ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதத்தினுடைய இறுதியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படிப்பட்ட பலன்களை மிதுன ராசி நேயர்களாகிய உங்களுக்கு வந்து கொடுக்க இருக்குது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் எப்படி நடந்துக்கணும், எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த பற்றின ஒரு சிந்தனைகள் கூட யாருக்குமே ஏற்படாது. ஏன்னா யாராலையுமே அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத யூகித்து சொல்லவே முடியாது. இருந்தாலுமே கூட அப்படிப்பட்ட யூகிக்க முடியாத விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தான். ஸோ அந்த வரிசையில் ஜோதிடம் உங்களுக்கு பிடிக்குமா, ஜோதிடத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்றதெல்லாம் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகச் சிறப்பான கிரக மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லணும். இனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான சூழ்நிலைகளும் அப்படியே வந்து மாறப்போகுதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் முடிஞ்சு, அதாவது ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை வேற பிறந்துச்சு. இந்த கார்த்திகையை ஆன்மீக ரீதியான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில முக்கியமான கிரக பயிற்சிகள் இந்த டைமில் ஏற்பட்டிருக்கு. இதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தோட வக்ரமாக வந்து இருக்க போகிறாரு. அதோடு பார்த்தீங்கன்னா இறுதியில் வந்து புதனுடைய பயிற்சியும் வேற ஏற்பட இருக்குது. ஸோ இந்த கிரகங்களுடைய பயிற்சிகளானது நிறைய யோகங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சரி செவ்வாயும் சரி ரெண்டு கிரகங்களுமே தங்களுடைய ஆட்சி பலத்தை விட்டுட்டு பயிற்சியாக போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன் தனுசு ராசியில் வந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இனி பார்த்தீங்கன்னா புதனும் 20ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு வேற வந்துட்டாரு. சனி பகவான் வேற வக்ர நிவர்த்தியாக போகிறாரு. ஸோ புதன் சுக்கிரனுடைய சேர்க்கையால் மதன ராஜகோபால யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதோடு சூரியனும் செவ்வாயினுடைய இணைவு வந்து மகா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணிலடங்காத யோகங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் மிதுன ராசி நேயர்களே உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்கு. இது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் செவ்வாயினுடைய சேர்க்கையால் பிருகு மங்கள யோகமும் கூட உருவாகி இருக்கு. அதோடு சுக்கிரன் சூரியனுடைய சேர்க்கையால் சுக்கிராதித்ய யோகமும் வேற உருவாகி இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நேரத்தில் நிறைய யோகங்கள் எல்லாம் உருவாக போகுது அப்படின்னு சொல்லணும். இந்த யோகங்கள் எல்லா ராசிகளுக்குமே ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். மிதுன ராசி நேயர்களே உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி இல்லைன்னா மிதுன லக்கணம், ஸோ எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 20ஆம் தேதி வரைக்குமே 5வது வீட்டில் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து இருக்கிறாரு. இதன் மூலமாக உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே 20ஆம் தேதிக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணிக்கிற மாதிரி. 20ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 6வது வீட்டுக்கு அவர் போக போகிறாரு. ஸோ 6வது வீட்டுக்கு போகிறதுனால வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், இது சார்ந்த விஷயங்கள் மற்றும் சுய தேவைகள் இதை எல்லாமே வந்து நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு இந்த 20ஆம் தேதிக்குள்ளே போய் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. 20ஆம் தேதிக்கு மேலே செய்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லது கிடையாது. அதுக்கு முன்னாடியே முடிஞ்ச அளவுக்கு செய்ய பாருங்கள். ஏன் அப்படின்னா 20ஆம் தேதிக்கு மேலே அவர் 6வது வீட்டுக்கு வந்து போயிடுவார். ஸோ 6வது வீட்டுக்கு போகும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக கடன் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் இதில் எல்லாத்துலேயுமே பிரச்சனைகளை கொடுப்பாரு. அதனால் நீங்கள் உஷாராக இருந்துக்கோங்க. 20ஆம் தேதிக்கு 20ஆம் தேதி இல்லை 20ஆம் தேதிக்கு முன்னாடியே எல்லாத்தையும் வந்து முடிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அதிலோட முடிச்சுக்கோங்க. 20ஆம் தேதிக்கு அப்புறமா கொஞ்சம் உஷாராக இருங்க. வேலையாட்கள் மூலமாக உங்களுக்கு மனசில் குழப்பம் ஏற்படும். வேலையாட்கள் வந்து சரியாக இருக்கிறாங்களா, இல்லை அவங்க நல்லா தான் வேலை செய்கிறாங்களா, அவங்கள வச்சு பண்ணலாமா இல்லை வேண்டாமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய குழப்பங்கள் எல்லாம் மிதுனராசி நேயர்களுக்கு இந்த டைமில் ஏற்படும். குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுடைய தாயுடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக வந்து கவலையாகும். அதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நிறைய குறைபாடுகளை வந்து ஏற்படும். சின்ன சின்னதாக பருவகால தொற்றுகள் ஏற்படலாம். ஏதாவது ஒரு ஏற்கனவே நோய் இருக்குது அப்படின்னா அது இப்போ தீவிரமடையலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே 20ஆம் தேதிக்கு அப்புறமா மிதுனராசி நேயர்களுக்கு நடக்க இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, என்னென்ன விஷயங்களை தேவைகள் எல்லாம் உங்களுக்கு முக்கியமாக இருக்கோ அதெல்லாம் முன்னாடியே முடிச்சுக்கோங்க. உங்கள் அம்மாவை கூட கொஞ்சம் கூடயே வச்சு பார்த்துக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி எல்லாம் செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்கிறது நல்லது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வந்து வீடு கட்டணும், சொந்தமாக வந்து வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கெல்லாம் அந்த அமைப்பு வந்து இப்போ கிடைக்கும். ஏன்னா 4 கூடியவர் 6வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ கடன் வாங்கியாவது நீங்கள் வீடு கட்டுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. வீடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வீட்டை கட்டி முடிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் ஏற்படும். 3ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 6வது வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து கை கொடுக்கும். நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ எல்லாமே வந்து சக்ஸஸ் தான். ஸோ அதனால் அதிகமான முயற்சிகளை போட்டு நீங்கள் வேலை செய்யுங்க. அதுக்கான அமைப்பும் இருக்குது, சூழ்நிலையும் இருக்கும். அதனால் உங்களுக்கு அனுகூலமும் ஏற்படும். அதனால் தைரியமாக நீங்கள் செய்யலாம். முயற்சிகளை நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் இருக்குது. ஸோ எதையுமே வந்து சாதிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தைரியம் இப்போ வந்துடும். நம்மளாலே எல்லாம் செய்ய முடியும், நம்மளாலே எல்லாம் கற்றுக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே நீங்கள் ஒன்று ஒன்றா கற்றுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ அதில் ஒரு ஈடுபாடை வந்து ஏற்படுத்திக்கோங்க. ஈடுபாடு இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்ய முடியாது. முதல்ல அந்த ஈடுபாட்டை வளர்த்துக்கோங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 5, 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர். இவர் 5வது வீட்லேயே இப்போ இருக்கிறாரு, 10வது வீட்லேயே வந்து இருக்க போகிறாரு. ஸோ உங்களுடைய குலதெய்வம், உங்களோட 10ஆம் தேதி வரைக்குமே வந்து பயணிக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமாக வந்து செய்து கொடுப்பாங்க. நல்ல வழி நடத்துவாங்க, நல்ல யோகத்தை எல்லாம் கொடுப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் மூலமாக நடக்க போகுது. அதனால் மிதுனராசி நேயர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளாசி வந்து கிடைக்க போகுது. அவங்க தான் உங்களை நல்வழிப்படுத்த போகிறாங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் இது உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றத யோசித்து உங்களை செய்ய வைக்கவே போகிறாங்க. மேலும் 10ஆம் தேதி வரைக்குமே குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகளுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும். ஒரே ஒரு சிகிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா கூட அது 10ஆம் தேதிக்குள்ளே வந்து எடுத்துக்கோங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். ஏன்னா அதுதான் நல்லது கூட. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் 6வது வீட்டுக்கு வரப்போகுது. ஸோ வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். ஏதாவது ஒரு விஷயமா, வேலை விஷயமா இருக்கலாம், இல்லை உங்களுடைய உறவினர்களோட சந்திக்கக்கூடிய விஷயம், ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா போகலாம், வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு வேலைகளும் கிடைக்கும். முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அமைப்பும் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்து சொந்த வேலைக்கு நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு சொந்த வீட்டுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே இங்கே இருக்கக்கூடியவங்க வெளிநாடு போகிறதுக்கான அமைப்புகளும் வந்து இருக்குது. ஸோ இது மாதிரி ஒரு சில விஷயங்களானது உங்களுக்கு சாதகமாகவே நடக்க இருக்குது. நிறைய மாற்றங்கள் இருக்குது. என்ன செய்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக வந்து உங்களுடைய கடன் சுமையை மட்டும் எடுத்துக்காதீங்க. நிறைய கடனை வந்து வளர்த்துக்காதீங்க. அது மட்டும்தான் இப்போ உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தில் 20ஆம் தேதிக்கு அப்புறமாவே ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைய அலைச்சல்கள், பயணங்கள் இதெல்லாத்தையும் கொடுக்கும். என்னதான் உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே கூட அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா இந்த அலைச்சல் தான் உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். 10ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைங்க விஷயமா இருக்கலாம், குழந்தைங்களுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் உங்களுடைய குழந்தைங்களை பற்றி நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். இதெல்லாம் இல்லாமல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்கணத்துக்கு 7வது வீட்டுக்கு வந்து வரப்போகிறாரு. ஸோ 7வது வீட்டுக்கு செவ்வாய் வரதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70% உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. மீதம் இருக்கக்கூடிய விஷயங்களில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக வேலை, பணம், லாபம் இது போன்ற விஷயங்களில் 20ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு நல்லாவே இருக்கும். 20ஆம் தேதிக்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஸோ அதை மட்டும் பார்த்து கவனமாக வந்து செய்ய பாருங்கள். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்குள்ளே வந்து வரப்போகிறாரு. அதுவும் வக்ரகதியில் வந்து வரப்போகிறாரு இல்லையா? ஸோ அதனால் நல்ல வரன் கிடைக்கும். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கெல்லாம் திருமணத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் ரொம்ப நாளாக திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களாம் முயற்சி பண்ணுங்கள். முதல்ல குறை சொல்கிறத வந்து குறைச்சிக்கோங்க. குறை சொல்கிறத குறைச்சிக்கிட்டு வரன் தேடுறது நல்லது. நீங்கள் எதையுமே வந்து ஏற்றுக்க பழகுங்க. அது இல்லை, இது இல்லை, இது சரியில்லை அப்படின்னு நீங்கள் காரணம் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அது தட்டிகிட்டே தான் போயிட்டுருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு வரக்கூடியதை ஏற்றுக்க பாருங்கள். குரு பகவானே 10ஆம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய பிரான்ச்சஸ்லாம் ஓப்பன் பண்ணுவீங்க, நிறைய கிளைகள். நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அதுலேயே இன்னும் நிறைய விஷயங்களை வந்து தொடங்குவீங்க. வருமானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். சொல்லப்போனால் 2 மடங்கு வருமானம் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் வேற வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. சனியும் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய இந்த ஒரு நேரம் முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரம். நல்ல யோகங்கள் எல்லாம் உருவாக ஆரம்பிக்க போகுது. ஸோ சனி ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தார் அப்படின்னா 12ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய செலவுகளை எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எதுக்காகவும் செலவு பண்ணாதீங்க. ஒருவேளை உங்களுக்குடைய ஜாதகத்தில் வக்ரமாக சனி இல்லை அப்படின்னா 12ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா திடீர் வருமானம் கிடைக்கும், திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், அப்பா மூலமாக நிறைய உதவிகள், இப்படி எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே தான் இந்த காலகட்டங்களில் கடன் வாங்குறத முழுக்க முழுக்க நீங்கள் தவிர்க்க பாருங்கள். கடனை அடைக்கிறதுக்கு பாருங்கள், அதுதான் நல்லது. கடன் ஒருவேளை வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு மீண்டு வர முடியாத சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டுடும். அதனால் இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிதுனராசி நேயர்களுக்கு பல வழிகளில் இந்த டைமிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னே சொல்லணும். இதனால் இந்த நாட்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவோட மிதுனராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய தகவல்களை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.